Praise the Lord. Hello everyone. என்னை கேட்கிற யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். ஆதலால் இந்த காலை வேளையிலே வாக்குத்தத்த வசனமாக அவர் நம்மோடு பேசுகிறார். அழாதே. எந்தெந்த காரியத்தை குறித்து பல நாட்களாக அழுது கொண்டிருக்கிறோமோ, நிச்சயமாகவே அழ வேண்டாம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சில காரியங்களை நாம் கடந்து வரும்போது, வேதனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் வாழ்க்கையில் வரும்போது சோர்ந்து போகிற அனுபவங்கள் உண்டு. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கும்போது கூட கலங்கின கண்களினாலே கண்ணீர் துளிகளால் நிரப்பப்பட்டு வேதனையோடு இருக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். லூக்கா 7:13, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, சில வேளைகளிலே நாம் தனித்து விடப்பட்டவர்களாக நமக்கு காணப்படலாம், தள்ளப்பட்டவர்களாக நமக்கு தோன்றலாம். ஆனால் கர்த்தர் நம்மை காண்கிற தேவனாக இருக்கிறார். இங்கே அந்த ஸ்திரீயை இயேசு கண்டார். ஆதியும் அந்தமுமாய் இருக்கிற தேவன் இன்றைக்கும் அவர் நம்மை காண்கிற தேவன். நாம் அந்தரங்கத்தில் அனுபவிக்கிற ஒவ்வொரு பிரயாசங்களையும் கர்த்தர் காண்கிறார். நிச்சயமாகவே வெளியரங்கமாக பதில் அளிப்பார். இரண்டாவதாக நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் அவள் மேல் மனதுருகினார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நம்முடைய இயேசு கிறிஸ்து அவர் மனதுருகும் தெய்வம். அவர் மனதுருகிறவர். அவர் ஜனத்தை பார்த்து மட்டுமல்ல மனதுருகுவார், அவரிடத்தில் வருகிற ஒவ்வொருவரை பார்த்து கர்த்தர் மனதுருகி அவர்களுக்காக அற்புதங்களை செய்தார். அப்படி என்றால் நாமும் மற்றவர்களிடத்தில் மனதுருக்கமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். மூன்றாவதாக கர்த்தர் அவளோடு பேசுகிறார், அழாதே. ஆம் பிரியமானவர்களை, நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே, வாழ்க்கை நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே நாம் காணப்படலாம். எதுவானாலும் அவருடைய பாதத்திலே நம்மை முற்றிலுமாக ஒப்பு கொடுப்போமாக. அழாமல் சந்தோஷமாக இருப்போமாக. இம்மானுவேலான கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய கண்ணிலிருந்து சிந்தப்படுகிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் கர்த்தர் அதனுடைய பதில் அளிப்பார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் தேவனுடைய பார்வையிலே அது விலையேறப்பட்டதாக இருக்கிறது. நிச்சயமாகவே ஆசீர்வாத மழையாக கர்த்தர் நமக்கு அதை தருவார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஆறுதலை தருபவர். இந்த விதவையான ஸ்திரீயை எவ்வளவோ ஜனங்கள் அங்கே இருந்தார்கள், எவ்வளவோ பேர் ஆறுதல் படுத்தியிருப்பார்கள். ஆனால் உண்மையான ஆறுதல் அவளுக்கு கிடைக்கவில்லை. எவ்வளவோ ஜனங்கள் அவளோடு கூட வருகிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு அனுபவம், யாரும் இல்லை என்று ஆமை தோன்றல். ஆம் பிரியமானவர்களை, எந்த சூழ்நிலையில நாமும் கடந்து போகலாம். ஆனால் கர்த்தர் அங்கே தொட வேண்டியதை தொட்டார், பாடையை தொட்டார்.
பேச வேண்டியவனோடு பேசினார், எழுப்ப வேண்டியவனை எழுப்பினார், யாருக்கு கொடுக்கணுமோ அவர்களுக்கு கொடுத்தார். அப்படி என்றால் நிச்சயமாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் செய்ய வேண்டியவைகளை அவர் நமக்காக செய்வார். வாழ்க்கை எப்போதும் ஆசீர்வாதமாக நமக்கு சாதகமாக இருக்காது. ஆனால் எந்த காலத்திலேயோ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் உண்மை இல்லாதவர்களாக இருக்கும்போது கூட அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆதலால் அவரை பற்றி சேர்வோமாக, அதிகமாக அவரை அண்டிக் கொள்வோமாக. நிச்சயமாகவே கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். முதிர் வயதில் இருக்கிற சிலவர்கள் கூட, கர்த்தாவே, என்னுடைய இளம் வயதிலேயோ நான் கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்தேன், இந்த முதிர் வயதில் எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா என்று சொல்லி கவலைப்படலாம். கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்கிறார், அற்புதங்களை செய்வார். ஆமென். எதிர்காலத்தை குறித்து பயப்படாதிருங்கள். கடந்து போன காலங்களை நினைத்து, கடந்து போன நாட்களை நினைத்து அழாதிருங்கள், துக்கப்படாதிருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்காக ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வருங்காலத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இந்த நாட்களிலே, ஆமென், அந்த நேரங்களிலே ஆமென், ஆனந்த கண்ணீரோடு தேவனை துதிக்க, அப்பா, இதற்குன்னு நான் தகுதி இல்லை, என்னை மட்டும் ஆசீர்வதித்தீரே என்று தாவீது சொன்னது போல சொல்ல கர்த்தர் கிருபை செய்வார். ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்களை அளவில்லாமல் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையிலையும் நீர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர், எந்தெந்த சூழ்நிலையில் எந்தெந்த காரியங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் என்று நீர் அறிகிறீர். அப்பா, இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் கண்ணீரின் அனுபவத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் மேல் மனதுருகி கர்த்தர் அவர்கள் தொட வேண்டிய காரியங்களை தொட்டு அற்புதங்களை செய்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். Good morning. Have a blessed day. May God bless you all.